தெய்வ கடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் அடியேன் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். சகஸ்ர பரமாதேவி சதமூலா சதாங்குரா சர்வகும் ஹரதுமே பாபம் தூர்வா துஸ்வப்ன நாசினி. அனைவரும் அற்புதமாக ஒரு கேள்வியினை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அருகம்பில்லின் மகத்துவம் என்ன? அருகம்பில் என்பது எதற்காக பயன்படுத்தப்பட வேண்டியது என்பதான சில பல ஐயப்பாடுகள் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளன. வேதமானது பலவிதமான மூலிகைகளையும் பலவிதமான ஔஷதங்களையும் பற்றி கூறுகின்றன. அதில் முக்கியமாக வேதமானது ஓங்கி உரைப்பதானது இந்த அருகம்பில் என்று கூறுவதான தூர்வா யுக்மம். தூர்வம் என்றால் அருகம்பில் என்று அர்த்தம். அந்த தூர்வா யுக்மத்தினை பற்றி வேதமானது மிகவும் சால பறைசாற்றுகின்றது. அதில்தான் சகஸ்ர பரமாதேவி சதமூலா சதாங்குரா சர்வகும் ஹரதுமே பாபம் தூர்வா துஸ்வப்ன நாசினி. நாம் காலத்தில் பார்த்திருக்கலாம், பழைய காலங்களிலே நம்முடைய வீட்டின் முன்னோர்கள் குழந்தையின் தலை இரவில் படுக்கும்போது தலையதனில் இந்த அருகம்பில்லினை வைத்து அதன் மேலாக குழந்தைக்கு தலையணை போய் அமைத்து அதன் மேலாக குழந்தையின் தலையணை வைப்பார்கள். இந்த அருகம்பில்லை நாம் அருகில் வைத்துக் கொண்டோமேயானால் நமக்கு ஏற்படக்கூடியதான கெட்ட கனவுகள் வரையும் போகும் என்று துஸ்வப்ன நாசினி என்று வேதமானது கூறுகின்றது. சகஸ்ர பரமாதேவி சதமூலா சதாங்குரா சர்வகும் ஹரதுமே பாபம். இந்த தூர்வாயுகமான அருகம்பில்லினை நாம் விநாயகருக்கோ அல்லது வேறு பல தெய்வங்களிற்கோ, முக்கியமாக யாகங்களிலோ யஜ்ஞங்களிலோ நாம் அனைவரும் பார்க்கின்றோம். நம்முடைய இல்லத்தில் ஹோமங்களில் அனைத்திலும் நாம் பிரதானமாக கொடுக்கக்கூடிய திரவியமாகவே இந்த அருகம்பில்லானது விளங்குகின்றது என்று சென்னையிலே பார்த்தோமேயானால், எங்கு பார்த்தோமேயானாலும் நம் வீட்டில் ஒரு விநாயகர் பூஜை என்றாலுமே விநாயகரை பிடித்து அதன் தலையில் நான்கு அருகம்பில்லை வைத்து அதற்கு அதற்கு பிறகே நாம் அனைவரும் இந்த விநாயகர் வழிபாடினை நாம் செய்கின்றோம். அவ்வாறாக இந்த அருகம்பில் வழிபாடானது நம்முடைய கலாச்சாரத்துடன் இரண்டர கலந்ததாக உள்ளது. அது என்ன செய்கின்றது என்றால், சர்வகும் ஹரதுமே பாபம், நாம் இந்த நேரத்திலோ முன்னிலோ இதற்கப்புறமாகவோ செய்யக்கூடியதான அனைத்து விதமான பாவங்களிலிருந்தும் நம்முடைய பாவங்களை விலக்கி நம்மை பவித்திரமானவராக ஆக்குகின்றது என்று வேதம் கூறுகின்றது. இவ்வாறான இந்த வேதத்தினை வேதம் கூறுவதான இந்த அருகம்பில்லினை நாம் அற்புதமாக இறைவனாருக்கு, குறிப்பாக நம்முடைய கடவுளில் விளங்குபவரான விநாயக பெருமானிற்கு சங்கடகர சதுர்த்தி காலங்களிலும் சுக்ல சதுர்த்தி காலங்களிலும், ஏனால் இரண்டு சதுர்த்திகள் மாசந்தோறும் வரும். நாம் உலக பிரசித்தமாக கொண்டாடும் விநாயக சதுர்த்தி என்று கூறக்கூடிய பிள்ளையார் சதுர்த்தியானது வளர்பிறையிலே நிகழக்கூடிய சதுர்த்தியாகும். அதை சுக்ல சதுர்த்தி விரதம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சங்கடகர சதுர்த்தி என்பது தேய்பிறையிலே கிருஷ்ண கிருஷ்ணபட்சத்திலே நிகழ்கின்றது. ஆகவே இந்த காலங்களிலாவது தினமுமே நாம் விநாயகருக்கு இந்த அருகம்பில்லினை நாம் படைக்கலாம். அவ்வாறு இல்லாதவர்கள் வளர்பிறை சதுர்த்தியிலோ அல்லது தேய்பிறை சதுர்த்தி என்று கூறக்கூடியதான சங்கடகர சதுர்த்தியிலோ விநாயகரிற்கு நாம் அர்ப்பணித்தோமேயானால் அவருடைய கிருபையால் அனைத்து விதமான தடங்கல்களும் நம்முடைய வாழ்விலிருந்து விலகி, கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் கூட கல்யாணமாகும். யாருக்காவது குழந்தை பிறக்கணும் அப்படின்னா குழந்தை பிறக்கும். யாருக்காவது நல்ல வேலை வேணும் அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். அவ்வாறான ஒரு பலனானது இந்த அருகம்பிலிருந்து நமக்கு கிடைக்கின்றது என்று வேதமானது கூறுகின்றது. ஆகவே அன்பர்களே, நாம் அனைவரும் அருகம்பில்லினை விநாயகருக்கு சாற்றுவோம். அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவோம். நன்றிகள், நமஸ்காரம்.